அண்மைச் செய்தி, கோயம்பேட்டில் இருந்து ஆவடி வரை மெட்ரோ ரயில் அமைப்பது தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய Tender கோரியது மெட்ரோ ரயில் நிறுவனம். கோயம்பேட்டில் இருந்து ஆவடி வரை மெட்ரோ ரயில் அமைப்பது தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தற்போது மெட்ரோ ரயில் நிர்வாகம் Tender வழங்க கோரிக்கை விடுத்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோயம்பேட்டில் இருந்து திருமங்கலம் முகப்பேர் வழியாக ஆவடி வரை பதினாறு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் பாதை அமைக்க திட்டம் தற்போது வகுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு Tender வழங்க கோரிக்கை விடுத்திருக்கிறது மெட்ரோ ரயில் நிர்வாகம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, இது தொடர்பான முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. கோயம்பேட்டில் இருந்து திருமங்கலம் முகப்பேர் வழியாக ஆவடி வரை பதினாறு புள்ளி ஜீரோ ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் அமைப்பது தொடர்பான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய Chennai மெட்ரோ ரயில் நிறுவனம் Tender கோரியுள்ளது. Chennai யில் இரண்டாவது கட்ட மெட்ரோ ரயில் பணிகள் மூன்று வழித்தடங்களில் செயல்படுத்தப்படுகின்றன. நூத்தி பத்தொன்பது பத்தொன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு நடக்கும் இந்த பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் முடிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்ய முடிவதால் பொதுமக்கள் அனைவருமே நாளுக்கு நாள் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்வது அதிக அளவில் இருந்து வருகின்றது. ஆஹ் ஒரு மாதத்திற்கு அதிகப்படியான மக்கள் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்து வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் சிறுச்சேரி, கிளாம்பாக்கம், பூந்தமல்லி, பரந்தூர், கோயம்பேடு, ஆவடி ஆகிய பகுதிகளுக்கு மெட்ரோ ரயில் சேவையை நீட்டிப்பது குறித்து சாத்தியக்கூறு அறிக்கையை தயார் செய்யப்பட்டிருக்கிறது மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில். இதைத் தொடர்ந்து கோயம்பேடு ஆவடி வரை மெட்ரோ ரயில் வழித்தடம் மற்றும் சிறுச்சேரி கிளாம்பாக்கம் வரை மெட்ரோ ரயில் நீட்டிப்புக்கான சாத்தியக்கூறு அறிக்கைகளை கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் மெட்ரோ ரயில் நிறுவனம் தமிழக அரசிடம் ஒப்படைத்தது, சமர்ப்பித்தது. இந்த நிலையில் கோயம்பேடு ஆவடி மெட்ரோ சேவைக்கான விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்ய Chennai மெட்ரோ ரயில் நிறுவனம் Tender கோரியிருக்கிறது. தற்போது இதன்படி வழித்தடம் ஐந்தில் கோயம்பேட்டில் இருந்து திருமங்கலம் முகப்பேர் வழியாக ஆவடி வரை பதினாறு புள்ளி ஜீரோ ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு வழித்தடத்தை நீட்டிப்பது குறித்து விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்யப்பட்டு தற்போது தமிழக அரசிடம் இது பண்ணியிருக்கிறது. இது சம்பந்தமாக Tender வந்துட்டு மெட்ரோ ரயில் நிறுவனம் வந்துட்டு கூறியிருக்கிறது. இதற்கான ஆவணம் கிடைக்கும் தேதி வந்து இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே போன்று ஏலம் சமர்ப்பிக்கப்படக்கூடிய தேதி பார்த்தோம்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மூன்று மணிக்கு. தொடர்ச்சியாக இதற்கான இணையதள வசதியும் மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இணையதளம் மூலம் ஆஹ் தமக்கு தேவையான தகவல்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தற்போது கோயம்பேடிலிருந்து திருமங்கலம் வழி முக முகப்பேர் வழியாக ஆவடி வரை செல்வதற்கான இந்த Tender ஆனது மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் தற்போது Tender கோரப்பட்டிருக்கிறது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி லிபிகா.